Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் peerkangai gravy எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த peerkangai கிரேவிக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மசாலாலாம் ரெடி பண்ணி ஸ்டஃப் பண்ணி இந்த கிரேவி பண்ணியிருக்கிறோம். ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இதை எல்லா வகையான ரொட்டி வகைகளோட சாப்பிட்றதுக்கும் சரி, புலா வகைகளோட தொட்டு சாப்பிட்றதுக்கும் சரி, ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வாங்க இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இந்த peerkangai gravy செய்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 300 கிராம் அளவுக்கு பீர்க்கங்காய், நல்லா எலசான பீர்க்கங்காயை வாங்கிக்கோங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். பீர்க்கங்காயை வாங்கின உடனே சமைக்க போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக அந்த சதை பகுதியை எடுத்து டேஸ்ட் பண்ணி பாருங்கள். சில பீர்க்கங்காய் கசக்கும். அந்த மாதிரி கசந்ததை செஞ்சிட்டோம்னா ஃபுல்லாக சமையலை வீணாக போயிடும். அதனால் முன்னாடி ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் இருக்கிற தோலை கொஞ்சம் மேலாக்கில் நம்ம சீவி எடுத்துக்கலாம். ஒரு சுத்தமாக சீவி வெள்ளையாக ஆகணும்னு அவசியம் இல்லை. இப்போ இதை வந்து கொஞ்சம் மீடியம் சைஸில் இந்த மாதிரி நறுக்கிக்கோங்க. இந்த மாதிரி நறுக்குனதுக்கு அப்புறமா இதில் மசாலா நம்ம ஸ்டஃபிங் பண்ணணும். அதுக்காக லைட்டாக வந்து கீறி விட்டால் போதும். அதாவது நம்ம எண்ணெய் கத்திரிக்காய்க்கெலாம் வகுந்து விடுவோம் பார்த்தீங்களா, 4 பகுதியும், அந்த மாதிரி இதை பண்ண முடியாது. அதனால் ஒரு சைடு மட்டும் இந்த மாதிரி வகுந்து விட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நறுக்கி எடுத்துட்டேங்க. இந்த தோலை வச்சு நம்ம சட்னி செய்யலாம். அது நான் இன்னொரு ரெசிப்பியில் உங்களுக்கு கவர் பண்ணுறேன். இதை தூக்கி போட்டுறாதீங்க, அந்த துவையல் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இந்த கிரேவிக்கு ஸ்டஃபிங் நம்ம ரெடி பண்ணிக்கணும். அது வந்து நம்ம வேர்கடலை சேர்த்து தான் செய்ய போகிறோம். அதுக்காக நான் எடுத்திருக்கிறது 1/4 கப்பு வேர்கடலை. இதை வந்து நம்ம சட்டியில் போட்டு வறுத்துக்கலாம். ஏற்கனவே வறுத்த வேர்கடலை தான் வச்சுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் இந்த ப்ராசஸை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த வேர்கடலை வறுத்துக்கிட்டு இருக்கப்பே கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள், என்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா காஞ்ச கருவேப்பிலை இருக்குது, அதனால் ஒரு கொத்தை மட்டும் நான் உருவி சேர்த்து வறுத்துக்கிறேன். இப்போ வந்து வேர்கடலை இந்த அளவுக்கு வறுத்தா போதும். இந்த வறுத்த வேர்கடலையை நம்ம ஒரு தட்டுக்கு மாற்றிட்டு நல்லா ஆற வச்சுட்டு அதில் இருக்கிற தோலை வந்து எடுத்துருங்க. முடிஞ்ச அளவுக்கு எடுத்தீங்க அப்படின்னா அந்த கசப்பு தன்மை இல்லாமல் இருக்கும். இப்போ இந்த கிரேவிக்கு மசாலா அரைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வறுத்த வேர்கடலையை பொடிச்சுக்க போகிறோம். இதை பொடிக்கிறதுன்னு பார்த்திங்கன்னா பல்ஸில் ஒரு விப்பர் மோடுன்னு சொல்லுவாங்களே, அதில் ஒரு 4-5 தடவை விட்டீங்க அப்படின்னா பொடிச்சு வந்துடும். ரொம்ப ஹை ஸ்பீடில் அரைச்சிங்கன்னா எண்ணெய் விட்டுருங்க, அது வந்து அந்த அளவுக்கு நமக்கு நல்லா இருக்காது. இப்போ இந்த பொடியை எடுத்து வச்சுட்டு அதே மிக்சி ஜாரில் மசாலா அரைச்சிக்கலாம். இதுக்காக நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறது 12 சின்ன வெங்காயம் எடுத்துருக்குறேங்க. சின்ன வெங்காயம் இல்லைன்னா ஒரு பெரிய வெங்காயம் நல்லா பெரிய சைஸில் எடுத்துக்கோங்க. கூடவே ஒரு 1/2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது. இதை வந்து தண்ணி ஊற்றாமல் இதையும் பல்ஸில் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. இதில் நம்ம மசாலா பொடியெல்லாம் போட்டுக்கலாம். இப்போ முதல்ல சேர்க்க போகிறது காரத்துக்கு தகுந்த மாதிரி தனியாக அரைச்ச மிளகாய்த்தூள் ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்குறாங்க. நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ அதே டீஸ்பூன்லேயே 2 டீஸ்பூன் அளவுக்கு தனியாக அரைச்ச மல்லிப்பொடி சேர்த்துக்கலாம். கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரக பொடியாக சேர்த்துருக்குறேன். பொடியாக இல்லாத பட்சத்தில் ஒரு 3/4 டீஸ்பூன் சீரகமாக கூட நீங்கள் சேர்த்து அரைச்சிக்கலாம். அடுத்ததாக 1 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா பொடி, வீட்டில் அரைச்சது இல்லை கடையில் வாங்கினது எது வேணால் சேர்த்துக்கலாங்க. இப்போ இதுலேயே இந்த ஸ்டஃபிங்க்கு தேவையான அளவு உப்பு 3/4 டீஸ்பூன் போட்டு தண்ணி ஊற்றாமல் அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம வறுத்த அந்த பொடி இருக்குது பார்த்தீங்களா, அதை ஒரு தட்டுக்கு மாற்றிக்கோங்க. இதுலேயே நம்ம அரைச்சி வச்சிருந்த இந்த மசாலா பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். இதில் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணிலாம் ஊற்ற வேண்டாங்க. இந்த வேர்கடலை பொடி மசாலா எல்லாத்தையும் ஒன்று சேர கலந்து விடுங்க. இப்போ மசாலா ரெடி ஆயிடுச்சு. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அந்த நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதுக்குள்ளே இந்த ஸ்டஃபிங்கை வந்து தடவி விட்டுக்கலாம். ரொம்ப அதிகமாக வைக்கணும்னு அவசியம் இல்லை, உங்களால் எவ்வளோ முடியுமோ வச்சா போதும். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே மசாலா வந்து ஸ்டஃப் பண்ணி வச்சுட்டேன். மிச்சம் கொஞ்சம் மசாலா இருக்குங்க, இதை வந்து நம்ம கிரேவி செய்கிறப்ப பயன்படுத்திக்கலாம், வேஸ்ட் பண்ணிட வேண்டாம். இப்போ நம்ம வந்து ரெண்டுமே ரெடி ஆயிடுச்சு. கிரேவி செய்ய ஆரம்பிச்சிடுவோம். இப்போ கிரேவி செய்ய போகிறதுக்கு முன்னாடி நம்ம ஸ்டஃப் பண்ணி வச்சுருக்கிற பீர்க்கங்காயை வதக்கிக்க போகிறோம். எண்ணெய் கத்திரிக்காய் பண்ணுறப்ப எப்படி நம்ம கத்திரிக்காயை வதக்கிட்டு கிரேவியில் போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி தாங்க இதுவும். இப்போ வந்து நான் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் கொஞ்சம் தாராளமாகவே எண்ணெய் விட்டு நம்ம ஸ்டஃப் பண்ணி வச்சுருக்கிற அந்த பீர்க்கங்காயை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே இதை வதக்கி விடுங்க. ரொம்ப அதிக தீயில வேக வச்சிங்கன்னா நம்ம வேர்க்கடலை வேற போட்டிருக்கோம் இல்லையா, அந்த மசாலா வந்து அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். இதை மூடி வச்சும் வேக விடக்கூடாதுங்க. இந்த எண்ணெயிலேயே பெரட்டி பெரட்டி நல்லா வதங்கி வரணும். எக்ஸ்ட்ரா எதுவுமே தண்ணி ஊற்றக்கூடாது. இது வேகிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3/4 வாசி வெந்தால் போதும். ஒரு 1/4 வாசி பார்த்திங்கன்னா நம்ம கிரேவியில் வேக வச்சுக்கலாம். இப்போ நம்ம பிஞ்சு காயாக வாங்கியிருக்கோம் அப்படிங்கிறதுனால ஒரு 5லேருந்து 10 நிமிஷத்துக்குள்ளே உங்களுக்கு மீடியம் ஃப்ளேம்லேயே வதக்கிறப்ப வதங்கி வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த காய் நல்லா சுருங்கி மசாலா நிறமும் மாறி இருக்குது. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ நம்ம வந்து இதை இன்னொரு அடுப்புக்கு மாற்றி சிம்மில் இன்னும் கொஞ்சம் நேரம் வதக்கலாம். நம்ம கிரேவியும் சைட் பை சைடு செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ கிரேவி பண்ணுறதுக்காக ஒரு சட்டியில் 1 டீஸ்பூன் மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே பார்த்திங்கன்னா இந்த வறுத்த வேர்க்கடலேருந்து உங்களுக்கு நிறைய எண்ணெய் விட்டு வரும். அதனால் இப்போ ஜாஸ்தி எண்ணெய் ஊற்றிடாதீங்க. இப்போ இதுலேயே மிச்சம் இருக்கிற அந்த மசாலாவை சேர்த்துக்கலாம். இந்த மசாலா போட்டு நம்ம வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்க முடியாது. அதனால் நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருந்தோம் பார்த்திங்கன்னா மிக்சி ஜார், அதில் வந்து ஒரு அரை கப்லேருந்து 3/4 கப்பு தண்ணி ஊற்றி மசாலாவை நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த தண்ணியை சேர்த்துக்கிறேன்.
இப்போ இது நல்லா வந்து வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இப்போ மசாலா பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி இந்த அளவுக்கு வந்துருச்சு. இப்போ இதில் ஒரு 2 மீடியம் சைஸ் தக்காளியை மிக்சியில் தண்ணி ஊற்றாமல் கொர கொரப்பாக அரைச்சி இதில் சேர்த்துருக்குறேங்க. இப்போ இந்த தக்காளி போட்ட உடனே இதில் வந்து நமக்கு மசாலா கொஞ்சம் கம்மியாக இருக்கும் கிரேவியில், அதனால் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகப்பொடி, கூடவே தேவையான அளவு உப்பு ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். ஏற்கனவே நம்ம ஸ்டஃபிங்லேயும் உப்பு சேர்த்துருக்குறோம், அதனால் நம்ம பிறகு தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். ஆனால் நான் சொன்ன அளவு உங்களுக்கு சரியாக இருக்கும். இப்போ இந்த மசாலா நல்லா வதங்கி இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சதுக்கு அப்புறமா ஏற்கனவே நம்ம வதக்கி வச்சுருந்த பீர்க்கங்காயை சேர்த்துக்கலாம். எல்லாம் அந்த மசாலாவோடையே சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ பீர்க்கங்காய் வந்து ஒரு முக்கால்வாசி தான் வெந்திருக்குது. இன்னொரு கால்வாசி இந்த கிரேவிலேயே நல்லா வெந்து வரணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கிரேவி ரொம்ப திக்காக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நம்ம இப்போ வதக்கின சட்டியிலே ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி லைட்டாக கொதிக்க விட்டுட்டு அப்புறம் சேர்த்துக்கிறேன். பச்சை தண்ணி சேர்க்காதீங்க, பச்சை தண்ணி சேர்த்திங்கன்னா டேஸ்ட் நல்லா இருக்காது. அதே மாதிரி தண்ணியும் அதிகமாக ஊற்ற வேண்டாம். இப்போ அதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து மூடி வச்சு ஒரு நிதானமான தீயில அடுத்து ஒரு 5 நிமிஷம் மட்டும் குக் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப நேரம் வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 6-7 நிமிஷமாக நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்குது. வறுத்த வேர்க்கடலை நல்லா எண்ணெய் விட்டு வருங்க. அதனால தான் உங்களுக்கு எண்ணெய் ஜாஸ்தியாக இருக்குது. நான் எக்ஸ்ட்ராலாம் எண்ணெய் ஊற்றலை. கடைசியாக பொடியாக நறுக்கினா கொத்தமல்லி தழைகளை தூவி இறக்கிட வேண்டியதான். இந்த கிரேவி ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிடலாம். புலா வகைகளோட சைட் டிஷ்ஷாக நம்ம பிசைஞ்சு சாப்பிடலாம். எல்லா வகையான டிஃபனுக்குமே அட்டகாசமாக இருக்கும். கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி அளவுகளோட இந்த பீர்க்கங்காய் கிரேவியை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.